நாகை மாவட்டம் வேதாரண்யம் கோடியக்கரை பறவைகள் சரணாலயத்தில் வனத்துறையினர், கல்வி நிறுவன மாணவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் பனிரெண்டு குழுக்களாக பறவைகள் கணக்கெடுப்பில் ஈடுபட்டு உள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பாலச்சந்திரன் இணைப்பில் உள்ளார். பாலச்சந்திரன், இது தொடர்பான விவரங்கள் என்ன?
கோடியக்கரை பறவைகள் சரணாலயத்தில் பறவைகள் கணக்கெடுக்கும் பணி இன்று காலை துவங்கி நடைபெற்று வருகிறது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் தாலுகா கோடியக்கரை பறவைகள் சரணாலயத்திற்கு பறவை சீசன் காலமான அக்டோபர் முதல் மார்ச் வரை ஆண்டுதோறும் Russia, Iran, Iraq, Pakistan, Ilangai, Siberia உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து பூநாரை, செங்கால் நாரை, வரித்தலை வாத்து, ஊசிவால் சிறவி உள்ளிட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட உள்ளான் வகை பறவைகள், கடல் ஆலா, கடல் காகம் உள்ளிட்ட இருநூத்தி தொண்ணூத்தி நாலு வகையான பறவைகள் கோடியக்கரை பறவை சரணாலயத்திற்கு வந்து செல்கின்றன. இந்த ஆண்டு பறவைகள் சரணாலயத்திற்கு லட்சக்கணக்கான பறவைகள் வந்து குவிந்துள்ளன. ஆண்டுதோறும் பறவைகள் கணக்கெடுக்கும் பணி கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயத்தில் நடத்தப்படுகிறது. அதேபோல் இந்த ஆண்டு பறவைகள் கணக்கெடுக்கும் பணியில் வனத்துறையினர், கல்லூரி, பள்ளி மாணவர்கள், பறவை ஆராய்ச்சியாளர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் உள்ளிட்ட அறுபதுக்கும் மேற்பட்டோர் பன்னெண்டு வழித்தடத்தில் பன்னெண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டு பறவைகள் கணக்கெடுக்கும் பணியில் காலை முதல் ஈடுபட்டு வருகின்றனர். பறவைகள் கணக்கெடுப்பின் பணி நடைபெற்று முடிந்தவுடன் வெளிநாடுகளிலிருந்து எத்தனை வகையான பறவைகள் வந்துள்ளது என்பது தெரியவரும் என கோடியக்கரை வனச்சரக அலுவலர் ஜோசப் டேனியல் தெரிவித்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி பாலச்சந்திரன்.